Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிற அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மோதிலால் ஓஸ்வால் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவன் வந்து ஜூன் மாதத்துக்கு வந்து த்ரீ is to one அப்படின்னு சொல்லிட்டு போனஸ் ஷேர் கொடுத்துருந்தான். அந்த போனஸ் ஷேருக்கு ஜூன் மாதத்துடைய ரிசல்ட்டு அந்த போனஸ் ஷேர் கொடுத்ததுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய அட்ஜஸ்டட் ரிசல்ட் வந்துருச்சு. பல சைட்டில் வந்து பழைய குவார்டர்லி ரிசல்ட் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அட்ஜஸ்டட் ரிசல்ட் வந்திருக்காது. அதெல்லாம் நம்ம தான் கால்குலேட் பண்ணணும். சில சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஸ்க்ரீனர் டாட் இன்ல வந்து அட்ஜஸ்டட் இதுவே கொடுத்துருக்குறாங்க. நமக்கு முக்கியமாக வந்து புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆயிருக்கணும். நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு அட்ஜஸ்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி லேட்டஸ்ட் குவார்டர் வந்து பதினாலு புள்ளி எட்டுங்கிறது நமக்கு தெரியுது. இது இபிஎஸ். ப்ரீவியஸ் குவார்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நாற்பத்தி எட்டில் இருந்தது. இப்போ அட்ஜஸ்டட் போட்டோம்னாக்க பன்னெண்டு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இண்டிவிஜுவலாக அட்ஜஸ்டட் வேல்யூவை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும் ப்ரைஸை கால்குலேட் பண்ணுறதுக்கு. இதை நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ இப்போ நம்ம வந்து ஓவர்வியூ பார்த்துருவோம். இவங்க வந்து ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் strong performer and getting expensive அப்படிங்கிற லெவலில் இருக்கிறாங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மிட் வேல்யூஷன், அதே மாதிரி டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் தான் இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எழுநூற்றி ஒம்போதுன்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் எழுநூற்றி எழுபது அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து ஃபண்டமெண்டலாக வந்து நல்லா ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance தான். பட் பல நேரங்களில் நம்ம பார்த்துருக்குறோம், பல சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால இது தவிர்க்க முடியாத சூழலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிபியை பொறுத்தவரை பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் தான். இருந்தாலும் மார்க்கெட் வந்து இதை மேலே எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்களா இல்லை கீழே கரெக்ஷன் கொண்டு வராங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களாங்கிறது அது மார்க்கெட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்லலாம் இவன் வந்து செகண்ட் குவார்ட்டர் தேர்ட் குவார்ட்டர்லலாம் ரிசல்ட் நல்லா எடுக்கும்போது புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அட்ஜஸ்ட் ஆகும்போது இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல என்ன லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மூணு பேருமே பை சொல்லியிருக்காங்க. நான் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து ஆனுவல் ரிசல்ட்டையும் சேர்த்து சொல்லுங்க சார்னு சொன்னார். ஸோ அதனால நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம பார்த்துருப்போம், இப்போ பழைய வீடியோவில் ஆனுவல் ரிசல்ட்டில். இப்போ இருந்தாலும் ஒரு வார்த்தை சேர்த்து பார்த்துக்கலாம். ஆனுவல் நெட் ப்ராஃபிட் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ அறுபத்தி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி இபிஎஸோட லெவல் போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சுக்கு வந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்போதுன்னு இருந்தது. இப்போ வந்து இந்த மார்ச்சுக்கு வந்து நூற்றி அறுபத்தி நாலுன்னு வந்திருக்கு. இது வந்து அன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தது. அட்ஜஸ்ட் பண்ணாக்க இதுக்கு கம்மியாக தான் வரும், அந்த நாற்பது ரேஞ்சுக்கு தான் வரும். சரி, எனிவே குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year, அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது அறுபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு நூற்றறுபது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் ஒரு நூற்றி அறுபது கோடி ரூபாய் கிட்ட இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இபிஎஸ் வந்து பதினாலு புள்ளி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் எஃப்ஐஎஸ் எம்எஃப் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, பாயிண்ட் எயிட்டி எயிட் பர்சன்ட் வந்து கீழே ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங்கை பாயிண்ட் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி உள்ள தூக்கி போட்டுட்டோம். உள்ள தூக்கி போட்டதுக்கு பிறகு இதில் வரக்கூடிய லெவல்ஸை நம்ம மார்க் பண்ணிட்டோம். சார்ட்டில் நேரடியாக போயிடலாம். ஸோ இப்போ இந்த சார்ட்டில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இதோடைய பாட்டம் லைன் வந்து அறுநூத்தி பதினேழாவும் டாப் ரேஞ்ச் வந்து, அதாவது இந்த ரேஞ்சில் வந்து டாப் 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 வந்து பார்த்தோம்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாவும் இருக்குது. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அறுநூத்தி எண்பத்தி எட்டு டு எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி எழுபத்தி எட்டு டு எண்ணூற்றி பதினாலு. ஸோ இப்போ இவன் வந்து எண்ணூற்றி ஆறில் இப்போ வந்து கரெக்ஷன் எடுத்து ரிவர்ஸ் ஆகிருக்கான். சப்சிக்வெண்ட்டாக இவன் இப்படியே மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து எண்ணூற்றி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது, எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற ரேஞ்சில் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதை உடச்சி எக்ஸ்டெண்ட் ஆனா அப்படின்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, அதுக்கும் மேலே போகணும்னு சொன்னான்னா தொள்ளாயிரத்தி அறுபது டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். சப்போஸ் இவன் வந்து எழுநூற்றி எழுபத்தி எட்டை உடைக்காமையோ இல்லாட்டி எண்ணூற்றி பதினாலையோ உடைக்காமையோ இவன் வந்து கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க, சப்போர்ட் லெவல்ங்கிறது அறுநூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து எழுநூத்தி பதினஞ்சுங்கிற ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கு. அறுநூத்தி எண்பத்தி எட்டை உடைச்சானா செகண்ட் சப்போர்ட் லெவல் அறுநூத்தி பதினேழுல இருந்து அறுநூத்தி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த இடத்துல அறுநூத்தி பதினேழையும் உடச்சு கீழே உடச்சிட்டான்னா தேர்ட் சப்போர்ட் லெவலாக ஐநூறு டு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுக்கு இருக்கு. ஐநூறுக்கு கீழே போச்சு அப்படின்னு சொன்னா டவுன் ட்ரெண்ட். ஸோ இப்போ இவன் வந்து இங்கே என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இவன் வந்து பார்த்தீங்கன்னா டா இது வந்து அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு எழுநூத்தி ஒம்போதுன்னு கொடுத்துருக்குறான். நம்மளுடைய ரேஞ்சில் வந்திருக்கிறது அறுநூத்தி எண்பத்தி எட்டு டு எழுநூத்தி பதினஞ்சு, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அது வருது அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னால், அதாவது எண்ணூற்றி பதினாலு மேலே உடைக்காமையோ இல்லாட்டி எழுநூத்தி எழுபத்தி எட்டுங்கிறத கடக்காமையோ இவன் வந்து கீழே இப்படியே கரெக்ஷன் எடுத்தான்னா அறுநூத்தி எண்பத்தி எட்டு டு எழுநூத்தி பதினஞ்சுங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை செகண்ட் சப்போர்ட் லெவல் அப்படிங்கிறது அறுநூத்தி பதினேழுலேருந்து எண்ணூத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறுங்கிறது second support level. Third support லெவலுங்கிறது நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. மாறா இவன் வந்து எண்ணூற்றி பதினாலு உடச்சி மேலே ஏறுன்னு சொல்லிட்டு அப் ட்ரெண்டில் மூவ் பண்ணினான்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதாவது எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது, எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு, இதில் ஏதோ ஒரு லெவலில் இவன் வந்து ரெசிஸ்ட் ஆகலாம். இல்லை எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு உடைச்சான் அப்படின்னு சொன்னால் அதோட எக்ஸ்டென்ஷன் ப்ரைஸாக தொள்ளாயிரத்தி பத்தொம்போதும், அதுக்கும் மேலே போகணும்னு நினச்சா தொள்ளாயிரத்தி அறுபது டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஆனால் தொள்ளாயிரத்தி அறுபது டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இப்போவே வரணுமானா இவனுடைய செகண்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்து நல்ல லெவலில் நான் ஏற்கனவே எஸ்டிமேஷன்லாம் பீட் பண்ணி போகும்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது டு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற ரேஞ்சில் ரெசிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, அவன் வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு மேலே ஏற போறானா இல்லாட்டி மேலே ஏறிட்டு கரெக்ஷன் எடுக்க போறானாங்கிறது நம்ம ட்ரெண்டோட மூமெண்ட்டை தான் பார்க்கணும். ட்ரெண்டோட மூமெண்ட்டை பார்த்தா எனக்கு என்னமோ கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தோணுது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லைன் வந்து நமக்கு வந்து எழுநூற்றி எழுபத்தி எட்டை கீழே உடச்சி கீழே மேலே மேலே உடைக்காம கீழே கரெக்ஷனுக்கு எடுத்தான்னா ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் அறுநூத்தி எண்பத்தி எட்டு டு எழுநூற்றி பதினஞ்சு, செகண்ட் சப்போர்ட் லெவல் அறுநூத்தி பதினேழு டு அறுநூத்தி முப்பத்தி ஆறு, தேர்ட் சப்போர்ட் லெவல் ஐநூறு டு ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
சப்போஸ் இவன் எண்ணூற்றி பதினாலு உடச்சி மேலே போனான் அப்படின்னு சொன்னால் எண்ணூற்றி ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது டு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதில் வந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அதோட எக்ஸ்டென்ஷன் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.